வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வருகின்ற 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் எப்படி அனுஷ்டிக்க வேண்டும், அதன் வழிபாடு விதிமுறைகளும் வழிமுறைகளும் காணலாம். வருகின்ற வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளாக இருப்பதால் வரலட்சுமி விரதம் அனைவரும் அனுஷ்டிக்கலாமுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வரலட்சுமி விரதத்தை விரதமிருந்து மகாலட்சுமியை நம் வீட்டு அழைத்து பூஜை செய்தாலே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகி செழிப்புடன் வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு அவள் அருள் புரிவாள். இன்னும் சிறப்புமிக்க தகவல்களும் பூஜை வழிமுறைகளும் கேட்கலாம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வரலட்சுமி விரதத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் செல்வ செழிப்பை அள்ளி அள்ளி தரும் ஆடி வரலட்சுமி நோன்பு. ஆடி மாதத்தின் நிறைவாக வரலட்சுமி நோன்பு வர உள்ளது. இந்த விரதத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் ஏராளமாக உள்ளன. மகாலட்சுமிக்காக இருக்கப்படும் பல விரதங்களில் முக்கியமானது வரலட்சுமி நோன்பாகும். எப்போதுமே வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்தில் தான் வரும். சில வருடங்களில் ஆடி மாதத்தில் 2 அமாவாசைகள் வந்துவிடும்போது ஆவணி மாதத்தில் வரலட்சுமி விரதம் தள்ளி போய்விடுவதுண்டு. மகாலட்சுமியின் ஆசையை பெறுவதற்காக இந்த விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவேற்று வழிபட வேண்டிய சிறப்பான விரதம் வரலட்சுமி விரதமாகும். இந்த விரதத்தை திருமணமான சுமங்கலி பெண்களும் திருமணமாகாத கன்னி பெண்களும் கடைபிடிக்கலாம். வருடா வருடம் இந்த விரதத்தை கடைபிடித்து வரும்போது குடும்பத்தில் உள்ள வறுமை, திருமண தடை இருக்காது. திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலமும் கிடைக்கும். அன்றைய தினம் அம்பிகைக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியத்தையே நம்மிடம் உணவு கேட்பவர்களுக்கும் வழங்க வேண்டும். இதனால் நம்முடைய குடும்பத்தின் செல்வமும் செழிப்பும் கூடவே செய்யும். இந்த ஆண்டும் வரும் வெள்ளிக்கிழமை, அதாவது 16ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு வருகிறது. அன்றைய தினம் மகாவிஷ்ணுக்குரிய வளர்பிறை ஏகாதசி விரதமும் வருவது இன்னொரு சிறப்பாகும். இது 3 நாட்கள் வழிபாடு. வியாழக்கிழமை என்று அம்பாளை அழைத்து வெள்ளிக்கிழமை பூஜை செய்து சனிக்கிழமை புனர் பூஜை செய்வது ஒரு வகை. விரதம் என்பதற்காக முழு உபவாசமாக இருந்து தான் வரலட்சுமி வழிபாட்டினை கடைபிடிக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. உணவு சாப்பிட்டு வரலட்சுமி நோன்பு வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். கலச வழிபாடு. இந்த விரத வழிபாட்டினை படம் வைத்து வழிபடலாம். அதே போல கலசம் வைத்தும் வழிபடலாம். இந்த வருடம் மட்டும் விரதம் இருக்க வேண்டுமானால் படம் வைத்து மட்டும் வழிபடலாம். வருடா வருடம் வரலட்சுமி விரதம் இருக்க முடியும் என்றால் கலசத்தை வைத்தே வழிபடலாம். கலசத்தை மஞ்சள் நிற நூலால் சுற்றி கொண்டு அதில் பச்சரிசி, மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, காதா கருவமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயங்கள் போன்றவற்றை முக்கால் பாகத்துக்கு கலசத்துக்குள் வைக்கலாம். தங்கம், வெள்ளி நாணயங்களையும் சேர்த்து கொள்ளலாம். தேங்காயில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் தடவி பூ சூட வேண்டும். அதில் மாவிலை வைத்து கலசத்தில் வைக்கலாம்.
ஆனால் இவை எல்லாவற்றையுமே முதல் நாள் மாலையிலேயே செய்துவிட வேண்டும். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் சுமங்கலி பெண்கள் முதல் நாளே வீட்டையும் சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். வீட்டை சுத்தம் செய்து கோலமிட்டு மஞ்சள் கலந்த நீரில் துளசி தளம், பூக்கள் போன்றவற்றை இட்டு வைக்க வேண்டும். மறுநாள் வரலட்சுமி விரதம் அன்று பூஜையை துவங்க வேண்டும். பூஜை மண்டபத்தில் வரலட்சுமி அம்மன் படத்தை கிழக்கு முகமாக வைக்க வேண்டும். முக்கியமான பூஜை செய்பவர் வலதுபுறமாக இருந்து பூஜை செய்ய வேண்டும். லட்சுமி தேவிக்கு அர்ச்சனை செய்து பால், பழம், நெய்வேத்தியம் போன்றவற்றை படைக்க வேண்டும். சாதம், பாயாசம், வடை, கொழுக்கட்டை, இட்லி ஆகியவற்றை ஏதேனும் ஒன்றை வைத்து நெய்வேத்தியம் செய்யலாம். 5 முக விளக்கையும் ஏற்றி வைக்கலாம். இந்த வழிபாட்டில் சமர்ப்பிக்கப்படும் நோன்பு கயிற்றை வயதில் மூத்த சுமங்கலிடம் ஆசி பெற்று அவர்கள் மூலம் கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இதனால் கன்னி பெண்களுக்கும் விரைவில் நல்ல வரன் அமையும். அதே போல சுமங்கலிகளுக்கு மாங்கல்ய பலன் பெருகும். வரலட்சுமி விரத பூஜைக்காக வீட்டிற்கு வந்திருக்கும் பெண்களுக்கு மஞ்சள் கயிறு, தேங்காய், குங்குமம் கொடுக்க வேண்டும். 16ஆம் தேதியன்று 10 மணிக்குள் பூஜை நைவேத்தியம் செய்துவிட்டு சரடு மாற்றிக்கொண்டு மாலை 6 மணிக்கு மேல் பூஜை செய்தால் சிறப்பு. மறுநாள் பிரதோஷம் என்பதால் காலை 7:30 மணி முதல் 8:50 வரை புனர் பூஜை செய்யலாம். அல்லது 10:30 மணி முதல் 12 மணி வரை செய்து கொள்ளலாம். 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை என்றால் காலை 7:40 முதல் 8:40 வரை செய்து கொள்ளலாம். அல்லது காலை 10:40 முதல் 11:40 வரை செய்து கொள்ளலாம். இன்னைக்கு வந்து வரலட்சுமி பூஜையை பற்றி நம்ம பார்த்தோங்க. இன்னொரு வேறொரு ஆடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.